சுந்தரேசன் கிட்டத்தட்ட சலிப்படைந்தே விட்டான். இந்த ஊருக்குள் யாருக்கும் கையில் இருக்கும் தெளிவான முகவரியை சொல்லியும் இடம் சொல்லத் தெரியவில்லை. ஒருவன் வடக்கிற்கும் மற்றொருவன் தெற்குமாய் அலைய வைப்பது மிகவும் சங்கடப்படுத்தியது. இனிமேல் யாரிடமும் கேட்க வேண்டாம் என்பது போல் கடைசியாய் அந்த டீ கடைக்காரர் காட்டிய வழியில் நடக்கலானான். இந்நேரத்திற்குள் அப்பாவிற்கு நான் வந்தது தெரிந்திருக்குமோ? இருக்காது. அப்படியே என்னை தேடினாலும் இங்கே வந்ததாக தெரிய நியாயமே இல்லை என்று நினைத்து கொண்டான். நல்ல உயரமும் உயரத்துக்கேற்ற உடல்வாகும் கொண்ட பதினேழு வயது இளைஞன் சுந்தரேசன். கொஞ்சம் பளபளப்பான கருப்பு அவன் நிறம் பார்ப்பதற்கு சிகப்பை விட அழகாக காட்டி நிற்குமே. அந்த கருப்பு பிளஸ் டூ படித்து கொண்டிருக்கிறான். திடீரென அவன் இப்படி கிளம்பி வந்ததற்கு தெய்வானை பாட்டியும் ஒரு காரணம் என நினைத்து கொண்டான். பாட்டி இவனுக்கு நினைவு தெரிந்த நாளிலிருந்து அம்மாவை திட்டிக் கொண்டுதான் இருக்கிறாள். சண்டாளி, அவ உருப்பட மாட்டா, உங்களை விட்டுட்டு போனதுக்கு என்னென்ன கஷ்டமெல்லாம் அனுபவிக்கிறாளோ என்பாள். அப்பா அந்த காலத்திலேயே நல்ல குடிகாரர் தான். அடிக்கடி குடித்துவிட்டு வந்து அம்மாவை, தாத்தாவை, சாயங்காலங்களில் குழந்தைகளை கூட அடித்திருக்கிறார். பாட்டி அதையும் சொல்லி அழுவாள். அப்பாவின் குடிவெறியில் அடி உதையும் அதே குடிவெறியில் மணிமணியாய் மூன்று பிள்ளைகளையும் பெற்று கொடுத்தாள் அம்மா. அதில் மூத்தவள் உமா, அடுத்தவள் சுந்தரேசன், கடைசியாய் சாரதா. இவர்களுடன் பட்டினியும் பசியுமாய் அழுது வடிந்து கொண்டிருந்த அம்மா ஒரு நாள் சாரதாவை தூக்கி கொண்டு வீட்டை விட்டு வெளியேறினாள். வெளியேறியவள் யாரோ டிரைவர் ஒருவருடன் குடும்பம் நடத்துவதாக தெரிய வரவே ஆறு மாதங்கள் ஆகிவிட்டது. அலை பாஞ்சு டி, மனசுல வச்சிட்டு இருந்தியே, நேரம் பார்த்து கிளம்பிட்டா. போனா என்ன, என் பிள்ளைகளுக்கு கல்யாணம் ஆகலையா? இல்லை இன்னும் ரெண்டு பெத்துக்கலையா? நல்ல வேளை உமாவும் சந்துருவும் பள்ளிக்கூடம் போயிட்டு மதிய சாப்பாட்டுக்கு என் வீட்டுக்கு வந்துட்டாங்க. அவங்க பள்ளிக்கூடத்திலேயும் வந்து தேடியிருக்காளே, இந்த பிள்ளைகளையும் இழந்துடாம கடவுள்தான் காப்பாத்திட்டான் என்று வாடிக்கையாய் பாட்டி புலம்ப ஆரம்பித்தாள். அவளின் அம்மா இப்படி கிளம்பி போனது ஊர் முழுவதும் தெரிந்ததுதான். இருந்தும் மாதம் ஒரு முறையாவது இதனை பாட்டி யாரிடமாவது சொல்லி காட்டுவாள். வேலையற்ற கேடுகள் சிலரும் தூபமிட்டு ஆரம்பித்து வைத்து வேடிக்கை பார்ப்பார்கள். எப்படிதான் ஞாபகப்படுத்தி பார்த்தாலும் அம்மாவின் முகம் மட்டும் சுந்தருக்கு நினைவிற்கு வருவதே இல்லை. அம்மா கிளம்பி போகையில் சுந்தருக்கு ஐந்து வயதும் உமாவிற்கு எட்டு வயதும் தான். ஆகினும் உமா மட்டும் அம்மாவின் முகம், செய்கை, பேச்சு இவையெல்லாம் இப்படி இப்படி என்று செய்து காட்டுவாள். சுந்தரை பார்த்தா அம்மாவை பார்க்க வேண்டாம் என்று அடிக்கடி கூறுவாள். இவன் கால் சட்டை போட்டு கொண்டிருந்த காலம் வரையில் தலையை மேல் நோக்கி வாரி நடு உச்சி எடுத்து கண்ணாடியை கையில் கந்து, பாருடா சுந்தர், இப்படிதான் இருக்கும் நம்ம அம்மா என்பாள். சுந்தருக்கு அப்பொழுதெல்லாம் ரொம்ப பெருமையா இருக்கும். இதெல்லாம் சித்திக்கு தெரிஞ்சா கொன்னுடும் என்கிற பயமும் அந்த காலம் வரை இருந்தது. ஆனால் அம்மா மீது இனம் தெரியாத வெறுப்பு வந்தது. ஏனோ தெரியவில்லை. உமா மட்டும் அம்மாவை பாட்டியிடமோ சித்தியிடமோ விட்டு கொடுக்க மாட்டாள். நண்பர்களின் வீட்டிற்கு போகிற சந்தர்ப்பங்களிலெல்லாம் சுந்தர் சொல்லாமலேயே சுந்தரின் அம்மா பற்றி அவர்களுக்கு தெரிந்திருந்தது மிகவும் ஆச்சரியமாக இருக்கும். இதனால் அம்மாவின் மீது மேலும் வெறுப்புணர்வு இவனுக்கு ஏற்பட்டது. ஆனால் உமா மட்டும், அம்மாவை நீ பார்த்து பேசினா இப்படி சொல்ல மாட்ட, அம்மா நம்மை தேடி வந்திருக்காங்க, அது ஓடி போன ரெண்டு வருஷம் கழிச்சு அப்பா சித்தி அத்தை இன்னும் யாரிடமோ நல்ல அடி வாங்குச்சு என்பாள். இதெல்லாம் எப்படி உமாவுக்கு தெரியும் என்பது கூட சுந்தருக்கு தெரியாது. அப்பா இன்னும் குடியை விடவில்லை. ஆனால் அம்மா தந்த அதிர்ச்சி வைத்தியத்திற்கு பின்னர் ஆர்ப்பாட்டங்கள் எல்லாம் ஓய்ந்து போனது. உமா மட்டுமில்லை என்றால் தான் கூட எங்கேயாவது போய்விடலாம் என்று சுந்தர் நினைப்பான். உமாதான் சுந்தருக்கு அக்கா, அம்மா, நண்பன். இது ஒன்றின் இழப்பை பிரிதொன்றில் சரி கட்டுகிற விஷயமாக படவில்லை. அம்மா இருந்திருந்தால் கூட உமாதான் இவளுக்கு பிடித்தமான உறவாக இருந்திருப்பாள் என்று அடிக்கடி நண்பர்களிடம் சுந்தர் கூறுவதுண்டு. உமா எதிலும் தெளிவு, தீர்க்கம் கொண்டவள். கடைசியாக வையாபுரி சந்துக்கு வந்தடைந்து குறிந்து மிகுந்த சந்தோஷம் கொண்டான். இதன் பழைய பெயர் வையாபுரி செட்டியார் சந்து அல்லது வையாபுரி பிள்ளை தெரு என்றிருந்திருக்கும். வரிசையாக கதவிலக்கங்களை பார்த்து கொண்டே நகர்ந்தான். இருபத்தி நாலு, இருபத்தைந்து, இருபத்தாறு, இருபத்தேழு மூங்கில் தட்டியால் மறைக்கப்பட்டிருந்தது முன்பகுதி ஓட்டு கட்டிடம். கதவருகே சென்றான். சார் என்றான். இந்த சார் யாருக்கு? அந்த டிரைவருக்கா அல்ல இங்கிருக்கும் வேறு யாருக்குமா? இப்படியே திரும்பிவிடலாம் என்று தோன்றியது சுந்தருக்கு. வாழ்வில் முதல் முதலாய் இத்தனை பதட்டத்திற்கு உள்ளானான். சரி, திரும்பி விடலாம் என்று நினைக்கையில் பதினைந்து வயது மதிக்கத்தக்க பெண் ஒருத்தி யார் வேணும் என்று கேட்டுக்கொண்டே கதவை திறந்தாள். மிஸ்ஸஸ் அகிலா வீடு இதுதானுங்களே? மென்று முழுங்கி கேட்டான். வாங்க என்று சொல்லிவிட்டு கதவை முழுவதுமாக திறந்து வைத்துவிட்டு உள்ளே போனாள். போகும் முன் உஷ்ணமாய் ஒரு முறை முறைத்துவிட்டு போனாள். உலகத்தில் எந்த மகனும் தன்னை பெற்றவளை இப்படி மூன்றாம் மனுஷன் மாதிரி பார்க்கிற அவலத்தை அனுபவித்திருக்க மாட்டான் என நினைத்து கொண்டாள். இப்படியே கூட திரும்பிவிடலாம். வேகமாய் தெருவை கடக்கும் வரை ஓடிக்கூட போய்விடலாம். மிஞ்சி போனால் பைத்தியம் என்று நினைப்பார்கள். நினைத்துவிட்டு போகட்டும், என்ன ஆகி போகிறது. அதற்குள் கம்பீரமாய் ஒரு பெண் வந்தாள். பார்த்தவுடன் தெரிந்துவிட்டது இவள்தான் அம்மா என்று. வீட்டில் இவளின் புகைப்படமோ கல்யாண படமோ இல்லாதது சிதைத்து போட்டிருந்தார் அப்பா. ஆனால் நடுவகிடு பிரித்து இப்படிதாண்டா இருக்கும் அம்மா என்று உமா சொல்வது நிஜம்தான் என்று நினைத்து கொண்டான். நீங்க? அந்த பெண் புரியாமல் கேட்டாள். நான் திருச்சியிலிருந்து வரேன், சுந்தரேசன் என்றான்.
சுந்தர், தனுஷ்கோடி பேரன் சுந்தர். ம். ஆனந்தம் கலந்த அதிர்ச்சியில் அவளுக்கு கண்கள் கலங்குவது தெரிந்தது. தனுஷ்கோடி பேரன் என்றால் தான் சகல உறவினர்களுக்கும் தெரியும். தாத்தா அவ்வளவு பிரபலம். அவர் இறந்த பின்னர் அவரின் சொத்துக்களை விற்றுதான் குடும்பம் சீர்பட்டிருக்கிறது. வாப்பா சுந்தர், வாப்பா, உள்ளே வா. சாரதா, அவன் தாம்மா நம்ம சுந்தர், உன் அண்ணன் சுந்தர் சொல்லிவிட்டு சுவரோடு சாய்ந்து உட்கார்ந்து தேம்பினாள் சாரதாவும். அவள் அருகே வந்து உட்கார்ந்தாள். சுந்தரையே பார்த்து கொண்டிருந்தாள் அம்மா. அழுவதை பார்த்து சாரதாவும் அழுதாள். இவர்கள் இருவரும் அழுவதை பார்த்து கொண்டிருந்த சுந்தருக்கு இது அவஸ்தையாகப்பட்டது. ஏதோ நினைத்து கொண்டவன் போல புடவை தலைப்பால் கண்களை துடைத்து கொண்டு கேட்டாள். எப்படிப்பா இருக்க, என்ன பண்ற, உமா என்ன செய்றா, அவங்க எப்படி? ஒட்டுமொத்தமாக கேட்டாள். தனது வீட்டு சொந்தங்களை கூட அறுந்து போய்விட்டால் எதையும் விசாரித்து அறிந்து கொள்ள முடியவில்லை என்றாள். என்ன ஏதுனே தெரிஞ்சிக்க முடியாதப்ப நினைச்சிட்டு இருக்கிறது மட்டும் என்ன பிரயோஜனம்? விட்டுருவேன் சுந்தர். ஆனா நினைக்காமலும் இருக்க முடியல. இருந்தும் தேடி வந்தையே, உன் காலில் வேணும்பா என்றாள். சாரதாவுக்கும் உமாவுக்கும் நிறைய ஒற்றுமை இருப்பதாகப்பட்டது. நல நீளமாக அந்த விரல்கள் உமாவுக்கு இருப்பதை போன்றுதான் சாரதாவுக்கும். உமாவை கூட்டிட்டு வந்திருக்கலாமே, அவ எப்படி வர முடியும்? அவர்களுக்கு தெரிஞ்சதுன்னா போச்சே. எனக்கு வேணும்பா வேணும். பிஞ்சுகளை தவிக்க விட்டுட்டு இப்படி ஓடி வந்தேனே, பட்டினியோ வாழ்வோ சாவோன்னு குழந்தைங்களை கூட்டிட்டு மாட்டாம இப்படி வந்தேன்ல, எனக்கு இன்னும் வேணும். சுந்தர் எதுவும் பேசவே இல்லை. சாரதா உள்ளே போய் காப்பி கலந்து வந்து சுந்தரிடம் தந்தாள். வேண்டாம் என்று மறுப்பதற்கான வார்த்தைகள் கூட அனாவசியமாகப்பட்டது. சுந்தர் நிமிர்ந்து அம்மாவை பார்த்தான். தெளிவான கண்கள், அந்த மூக்கு, உதடு எல்லாம் சுந்தர போலத்தான். சுந்தர், உமாவுக்கு கல்யாணம் ஆயிடுச்சா? அடுத்த மாதம் ஏழாம் தேதி கல்யாணம். மாப்பிள்ளை ஒரு பிரைவேட் கம்பெனியில் கிளார்க். நல்ல மாதிரி. உங்களுக்கு பத்திரிகை கொடுக்கணும்னு அக்கா ரொம்ப பிரியப்பட்டது. அதான் அலமு சித்திக்கிட்ட போய் உங்கள் அட்ரஸ் வாங்கிக்கிட்டு பார்க்க வந்தேன். பேசிக்கொண்டே கைப்பையிலிருந்து முனைகளில் மஞ்சள் தடவிய பத்திரிகை ஒன்று எடுத்து கொடுத்தான். வாங்கி பார்த்து மீண்டும் அழுதாள். ஆனால் இந்த முறை சாரதா அழவில்லை. சுந்தரின் அருகே வந்து நின்று, என்ன பண்றீங்கன்னே என்றாள் சாரதா. பிளஸ் டூ என்றான். கொஞ்ச நேரத்தில் அம்மா என்று கூப்பிட்டு கொண்டே ஒரு பையன் வந்தான். அம்மா அவனையும் அழைத்து, இவன்தான் சுந்தர் என்றான். கொஞ்சமாய் சிரித்து வாங்கண்ணே என்று சொல்லிவிட்டு மலங்க மலங்க விழுத்தான். கடைசி பையன் சுவாமிநாதன் எட்டாம் வகுப்பு படிக்கிறான் என்றாள் அம்மா. இப்போதுதான் அழுவதை முழுவதுமாக நிறுத்தியிருந்தாள் அம்மா. இன்னும் கொஞ்ச நேரம் இருந்து சுவாமிநாதனின் அப்பாவை பார்த்துவிட்டு போக சொன்னாள். அவள் பார்த்தார் சந்தோஷப்படுவார் என்றான். இல்லை, நேற்று ராத்திரியே கிளம்பி வந்துட்டேன். இப்போ கிளம்பினாதான் ராத்திரிக்குள்ள திருச்சி போக முடியும் என்று மறுத்துவிட்டான் சுந்தர். போக அவனுக்கு அந்த டிரைவரை பார்க்க வேண்டுமென்று தோன்றவே இல்லை.
சாரதா, சுவாமிநாதன், அம்மா மூவரும் எடுத்துக்கொண்டிருந்த போட்டோ ஒன்றை கொண்டு வந்து தந்தாள் சாரதா. தனது பாஸ்போர்ட் சைஸ் போட்டோ இரண்டு தந்தாள். எதற்கு இரண்டு என்று சுந்தருக்கு புரியவில்லை. அக்கா கல்யாணத்துக்கு நானும் சுவாமியும் வரோம். நம்ம சொந்தங்கள் யாரையும் எனக்கு தெரியாது, என்னை அவங்களுக்கு தெரியாது. ஆனால் அக்காவை நான் நேரில் பார்க்க நீங்கள் தான் ஏற்பாடு செய்யணும். அடிக்கடி வந்து போங்கண்ண என்றாள் சாரதா. புறப்படும் முன்னர் அம்மா மீண்டும் அழக்கலானாள். சுந்தரை அழைத்து கன்னத்தில், நெற்றியில், உச்சியில் எல்லா இடத்திலும் முத்தமிட்டாள். சுந்தர் பஸ் ஸ்டாண்டை நெருங்கிய போது சுவாமிநாதன் சின்ன பிளாஸ்டிக் கவரில் கேக்குகளும் இனிப்பும் கொண்டு வந்தான். அதை சாரதாக்காவுக்கு கொடுத்துட்டாங்க. போனதும் உமா கிட்ட சொல்லி கடிதம் போட சொன்னா வர சொன்ன தெளிவா முகவரி எழுதிய துண்டு சீட்டையும் கொடுத்துவிட்டு ஓடி போனான். வீட்டுக்குள் நுழையும் போது இரவு கொடூரமான அமைதி கொண்டிருந்தது. கதவை தட்டியவுடன் உமா ஓடி வந்து திறந்தாள். செருப்பை உதறிவிட்டு முகங்கழுவி சமையலறைக்கு போனான். சாப்பாடு போட்டு வைத்துவிட்டு வெளியே போய் எட்டி பார்த்து விட்டு வந்தாள் உமா. பாட்டி திண்ணையில இல்லை, எல்லோரும் உள்ளே தூங்குகிறார்கள். என்னடா சுந்தர், அம்மாவை பாத்தியா? ம், ஆறு மணி நேர பஸ் பிரயாணம் முழுவதிலும் தீர்மானம் செய்து கொண்டான். உமாவிடம் சொல்லும்போது தான் அழுதுவிடக்கூடாது என்று அவன் முடிவாக இருந்தான். உமா அடிக்கடி சொல்வாள், எதுக்குமே எப்பவுமே அழக்கூடாது சுந்து, கம்பீரம் தாண்டா ஆண் பிள்ளைக்கு அழகு. இதோ என்னை எடுத்துக்க, நான் அழணும்னா எத்தனை தடவை அழுது இருக்கலாம். மூன்றாம் வகுப்பு படிக்கிறப்ப விட்டு போன அம்மா, சித்தியால் நின்று போன காலேஜ் படிப்பு, நமக்கெல்லாம் பிரியமான தாத்தா இறந்து, இப்படியே ஒவ்வொன்றையா நினச்சி அழுதுட்டு இருந்திருக்கலாம். எல்லாத்தையுமே நாம் டைஜஸ்ட் பண்ணி தாண்டா ஆகணும். அடிபட்டு மரத்து போன பின்னால் ஏற்றுக்கிறத விட நாமே வலியை வந்து ஏற்றுக்க பழகிட்டா பிரச்சனை பாதி குறைஞ்சிடுவிடும் என்பாள். கள்ளமில்லாத அம்மா, அதே கம்பீரத்தில் ஒளிரும் சாரதா. எளிமையான இனிமையான குடும்ப சூழல். சாரதாவும் சுவாமிநாதனும் கூட சுந்தரை உமாவை பற்றி ஏற்கனவே அவர்கள் அறிந்து வைத்திருந்தது. தெரிந்து கொண்டவுடன் அண்ணா என்று ஒட்டி கொண்டது பற்றி உமாவிடம் சொன்னான். அம்மாவிடம் வளர்ந்திருந்தால் உமா இன்னும் அதிக ஆளுமை உடையவளாய் ஆக்கியிருப்பாள் என்று நினைத்து கொண்டான். சாப்பிட முடியவில்லை. சாரதா தந்த போட்டோ, இனிப்பு ஆகியவற்றை உமாவிடம் தந்தான். பஸ் பிடித்து போனது, வீடு தேடி அலைந்தது.
ஆகியவற்றை கூறினான். எல்லாவற்றையும் கேட்டுக்கொண்டிருந்துவிட்டு உமா கேட்டாள், சுந்து, இப்போ சொல்லுடா, அம்மாவை உனக்கு பிடிச்சிருக்கா இல்லையா? நாம் பள்ளிக்கூடம் போயிட்டதால தான் அம்மா சாரதாவை மட்டும் கூப்பிட்டு கொண்டு போனாங்க. உமா, ஆமாண்டா. ஏன்? சங்கர் சிறிது நேரம் உமாவின் கண்களை பார்த்து கொண்டிருந்தான். பிறகு பேசினான். எனக்கு ஒன்று தோணுது உமா. அன்னைக்கு நாம் ரெண்டு பேரும் கூட பள்ளிக்கூடம் போகாமல் இருந்திருக்கலாம். சுந்தர் உறைந்து விடாமல் திடமாய் சொல்லி முடித்ததும் வழக்கத்திற்கு மாறாக உமா சுந்தரின் மடியில் முகம் புதைத்து நெடுநேரம் விம்மி விம்மி அழுதாள். இந்த கதையிலிருந்து உங்களுக்கு தெரிஞ்சது என்ன? மறக்காமல் கீழே கமெண்ட்டில் சொல்லுங்கள். மேலும் சேனலில் போடுற ஒரு ஒரு வீடியோஸும் பிடிச்சிருந்தா மறக்காமல் சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், லைக் பண்ணுங்கள், பெல் ஐக்கனை ப்ரெஸ் பண்ணுங்கள். அப்போ தான் நான் போடுற வீடியோஸ் எல்லாம் உங்களுக்கு நோட்டிஃபிகேஷனாக வந்து சேரும்.